அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, அற்புதமான ஒரு சூட்சமம், மூன்றாம் பிறை சூட்சமம், பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சந்திர தரிசனம், மூன்றாம் பிறை நன்னாள். சந்திர பகவானை பார்த்து நான் சொல்லும் இந்த வார்த்தையை ஒன்பது முறை சொன்னால் உங்களுக்கு பணவசியம் ஏற்படும். முயற்சி பண்ணி பாருங்கள், நம்பிக்கையோடு செய்யுங்க. ஆடியோக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு அருமையான தகவல். மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. பதிவு செய்பவர்கள் உங்களது குடும்பத்தாருடைய பெயர், ராசி, நட்சத்திரம் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா மாசி மகா சிவராத்திரியை முன்னிட்டு சிவபக்தர்களுக்கு நாங்கள் தர இருக்கக்கூடிய பிரசாதமான ருத்ராட்சத்துக்கு தினமும் அபிஷேகங்கள் நடந்துகிட்ருக்கு. நீங்கள் பதிவு பண்ணி உங்கள் குடும்பத்தாருடைய பெயர், ராசி, நட்சத்திரம் சொன்னாதான் உங்களுக்கென்று நாங்கள் தரக்கூடிய அந்த ருத்ராட்சத்துக்கு சிறப்பு பூஜைகள் செய்து தர முடியும். மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவில் இணைய கட்டண விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தகவல் தாருங்கள். பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை இருபத்தெட்டு ஞாயிற்றுக்கிழமை மூன்றாம் பிறை அன்று மாலை சந்திர பகவானை, அதாவது நிலாவை பார்த்து ஓம் சஞ்சீவியே வசி வசி, ஓம் சஞ்சீவியே வசி வசி, ஓம் சஞ்சீவியே வசி வசி அப்படிங்கிற இந்த அற்புதமான வார்த்தையை, மந்திரத்தை ஒன்பது முறை சொல்லுங்க. சந்திரனை பார்த்து, சாமி எங்கள் ஊரில் நிலா தெரியல அப்படின்னு கேட்க வேண்டாம். நிலா தெரியலினாலும் பரவாயில்ல, அன்று மாலை நேரத்தில் வானத்தை பார்த்தாவது இந்த அற்புதமான மந்திர வார்த்தையை ஒன்பது முறை சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் படிக்கிற பிள்ளைங்க இருந்தால் அவங்களையும் சொல்ல சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் வேலைக்கு போகக்கூடிய ஆண்களை இதை சொல்ல சொல்லுங்கள். எப்போ நேரம் கிடைக்குமோ அன்று இரவு வானத்தை பார்த்து, முடிஞ்சால் நிலவை பார்த்து இந்த மந்திர சொல்ல ஒன்பது முறை சொல்லுங்கள். அற்புதமான பிரபஞ்சத்தினுடைய பேராற்றலால் உங்களுக்கு, உங்கள் குடும்பத்தாருக்கு பணவசியம் ஏற்படும். உங்கள் பிள்ளைகளுக்கு கல்வி வசியம் ஏற்படும். முயற்சி செய்யுங்கள், நல்லதே நடக்கும். அன்பு சொந்தங்களே, கடந்த இருபத்தி எட்டாம் தேதி முதல் நமது சேனல்ல தினமும் இரவு உணவுக்கு முன்பாக நாம் சொல்ல வேண்டிய சிவப்போற்றிகளை தொடர்ந்து சொல்லிட்டு வரோம். அந்த வகையில் பத்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று இரவு உணவுக்கு முன்பாக நீங்கள் சொல்ல வேண்டிய சிவப்போற்றி, ஓம் மகாதேவனே போற்றி, ஓம் மகாதேவனே போற்றி, ஓம் மகாதேவனே போற்றி அப்படின்னு பதினோரு முறை சொல்லிட்டு கிழக்கு திசை பார்த்து அமர்ந்தோ நின்றோ சொல்லிட்டு இரவு உணவு எடுத்துக்கொள்ளுங்கள். நல்லதே நடக்கும். முடிந்தால் தினமும் அன்னதானம் செய்யுங்கள். அன்னதானம் செய்தால் உங்கள் வாழ்க்கை பல மடங்கு உயரும். ஆனந்த ஒளி அன்னசேவா குழுவில் இணைய முயற்சி செய்யுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.